السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما أصابك من حسنة فمن الله، وما أصابك من سيئة فمن نفسك، وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், உமக்கு ஒரு நன்மை ஏற்படுகின்றதென்றால் ஃபமின் அல்லாஹ், அது அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கிறது என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். மனிதனுக்கு ஒரு நன்மையான காரியங்கள் ஏற்படுகின்றதென்றால் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. ஒமா அசாபக மின் செய்யத்தின், இன்னும் உமக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டால், ஒரு துன்பம் ஏற்பட்டால் ஃபமின் நஃப்சிக், அது உன்னால் தான் ஏற்பட்டது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பொதுவாக மனிதனுக்கு எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்க வேண்டும் என்பது அல்லாஹனுடைய நோக்கம் அல்ல. மாறாக நம்முடைய செயலுக்கு நாம் என்ன செய்கின்றோம், சில தவறான நடைமுறைகள், தவறான செயல்பாடுகளின் மூலமாக சில தீங்குகள் நமக்கு ஏற்படுவதை நாம் அன்றாடம் பார்க்கின்றோம். அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுவது கிடையாது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எல்லாமே நன்மையாகத்தான் ஏற்படுகின்றது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டி, வ அர்சல்நாக லின்னாசி ரசூலா, நபியே நாம் உம்மை மனிதர்களுக்கு இவற்றை எடுத்து கூறுவதற்கு தூதராகவே அனுப்பியுள்ளோம் அப்படிங்கிறத வல்ல அல்லாஹ் சொல்றான். ஏன்னா மனிதன் நினைச்சக்கூடாதுல்ல, நமக்கு தீங்கு ஏற்படுகின்றது என்றால் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் ஏற்படுதுன்னு நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனால அல்லாஹு தாலா என்ன செய்யறான், என் மூலமாக நன்மைகள் தான் உமக்கு ஏற்படுகின்றதை தவிர தீமை ஏற்படாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வகஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹுவே போதுமான சாட்சியாக இருக்கின்றான் என்பதை நபியே நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் பல தொழிலாளிகளை வைத்து வேலை வாங்கும் முதலாளி ஒவ்வொரு நாளும் அவர்களை கண்காணித்தால்தான் வேலை என்ன செய்யும், முறையாக நடைபெறும். அதுபோல தலை சிறந்த நிர்வாகியாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அவனது அடியார்களை தினமும் என்ன செய்யறான், முறையாக கண்காணிப்பதில் வியப்பொன்றும் கிடையாது. முறையாக என்ன செய்யறான் அல்லாஹு தாலா இந்த அடியார்களை கண்காணித்து கொண்டே இருக்கின்றான். எப்படி நாம நமக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்களை கண்காணிப்பதின் மூலமாக அந்த காரியங்களை வெற்றி அடைகிறோமோ அதே போல் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நம்மளை கண்காணிப்பதில் வியப்பு ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் இறைவன் மனிதனை முழுமையாக கண்காணிப்பதோடு நிறுத்தி கொள்வதில்லை. சிறு சில செயல்களுக்கு அவ்வப்போது அல்லாஹு தாலா கூலியையும் என்ன செய்யறான், வழங்கி விடுகின்றான். இதனால்தான் மனித வாழ்க்கையில் சம்பவிக்கும் துன்பங்கள் அவர்கள் முற்படுத்திய செயல்களின் விளைவாகவே ஏற்படுகின்றது என்பதை திருக்குர்ஆன் பல இடங்களில் நமக்கு தெளிவுறுத்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. மேன்மக்களாகிய நபிமார்களின் வாழ்க்கை சரிதையில் அவர்களிடமிருந்து நிகழ்ந்துவிட்ட சிறு சிறு தவறுகளுக்கு பிரதிபலிப்பு ஏற்பட்டதையும் அல் குர்ஆன் நமக்கு ஒரு உதாரணமாக எடுத்து வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அதுல வரலாற்றில் ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தஆலா எடுத்து காட்டுகின்றான். ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது அருந்தவ புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல ஆண்டுகள் பிரிந்திருக்க வேண்டிய துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அதனால் என்ன செய்யறாங்க, அழுது அழுது அவர்களின் கண்களின் ஒளியும் கூட மங்கி பாதிக்கப்பட்டு விடுகின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், குர்ஆனின் மூலமாக நாம் அறிந்திருக்கின்றோம். அவர்கள் இந்த துன்பத்திற்கு சிக்கியதற்கான விளக்கத்தையும் அல் குர்ஆன் நமக்கு தெளிவான முறையில் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களின் முதல் தாரத்து மக்கள் எல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கொண்டுள்ள அந்த பொறாமையின் காரணத்தினால் இவ்வாறு சொல்றாங்க நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, யூசுப்பை எங்களுடன் அனுப்பி வையுங்கள், அவர் காட்டில் விளையாடி உண்டு மகிழ்ந்து வரட்டும் என்று தந்தையிடம் என்ன செய்யறாங்க கூறி யூசுப்பை அழைத்து செல்ல அனுமதி கேட்கிறார்கள். அப்போது தந்தை அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும், அல்லாஹ் பாதுகாப்பான் என்று கூறி அந்த இறைவனின் மீது பொறுப்பு சாட்டி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு கூறாமல் பாசத்தின் மேலீட்டால் என்ன செய்யறாங்க, இவ்வாறு கூறுறாங்க. அது அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறார். வஅகாஃபு ஐ எனது மகனை ஓநாய் சாப்பிட்டு விடும் என நான் அஞ்சுகின்றேன், ஓநாய் தின்றுவிடும் என்பதை அஞ்சுகின்றேன் என்று யார் கூறுறா? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூறுறாங்க. இறை நேசராகிய அவர்கள் இறைவனின் மீது பொறுப்பு சாட்டுவதில் சற்று குறைவு செய்துவிட்டதை கண்ட வல்ல இறைவன் அல்லாஹு தாலா அதற்கான பிரதிபலிப்பை அவர்களின் வாழ்க்கையில் துன்பப் புயலாக உருவகப்படுத்துகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிந்திருக்கின்றோம். பின்னர் ஒரு காலத்தில் மற்றொரு முறை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதல் தாரத்து மக்களில் இளைய புதல்வர் புன்யாமீன் என்று சொல்லக்கூடிய அவர்களை என்ன செய்கிறாங்க? அழைத்து செல்ல தந்தையிடம் அந்த மூத்தாந்தாரத்து மக்கள் என்ன செய்கிறாங்க? அனுமதி கேட்ட பொழுது நாங்கள் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ்வே சிறந்த காவலன், அவனே பேரருள் பாலிப்பவன் என்று கூறி புன்யாமீனை அழைத்து செல்ல அனுமதி என்ன செய்கிறாங்க? வழங்குகின்றார்கள். அவர்கள் தனது முற்காலத்து தவற்றை புரிந்து திருத்தி கொண்டதை கண்ணுற்ற வல்ல இறைவன் அல்லாஹு தாலா அவர்கள் மொழிந்த வாக்கியத்தின் பொருட்டால் ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹ்வே சிறந்த பாதுகாவலன், அவனே பேரருள் பாலிப்பவன் என்கின்ற அந்த வார்த்தையின் பொருட்டால் அந்த மகனையும் பல்லாண்டுகளுக்கு முன்பு பிரிந்த மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க செய்தான் என்ற வரலாற்றை நாம் என்ன செய்கிறோம்? குர்ஆனின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. ஆக எதுவானாலும் என்ன காரியமானாலும் கண்காணிக்கும் இறைவனிடம் பொறுப்பு சாட்டி நடத்த வேண்டும் என்ற படிப்பினையை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? நமக்கு தருகின்றான். ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? எந்த ஒன்றாக இருந்தாலும் ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், எந்த ஒரு காரியத்தை நாம செஞ்சாலும் அல்லாஹ்வே நமக்கு போதுமானவன், அவனை சிறந்த பாதுகாவலன், அவனை பேரருள் புரிபவன் என்பதை நாம் என்ன செய்யணும்? மனதில் கொண்டு ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியம் சிறக்கும். மாறாக நாம விளையாட்டாக சொல்லக்கூடிய சில விஷயங்களும் கூட நமக்கு என்ன செய்கின்றது? பல துன்பங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சற்று பிசகுதல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் கூட அதனுடைய துன்பத்தை நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் உருவாகின்றது என்பதை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் இந்த சமுதாய மக்களுக்கு சிறந்த ஒரு பாடத்தை தந்திருக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? இதன் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பிசகுதல் இல்லாமல் அல்லாஹ்விற்கு முழுமையாக வழிபட்டு அவனே போதுமானவனாக இருக்கின்றான், அவனே பாதுகாவலன், அவனே அருள்பாலிப்பவன் என்கின்ற அடிப்படையில் அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.